ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பன்னிரெண்டாவது நாள் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய பன்னிரெண்டாவது பாசுரம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, பலன்கள் என்ன, திருவெம்பாவையினுடைய பன்னிரெண்டாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய பன்னிரெண்டாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்த முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதன்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளி இருக்கின்ற திருப்பாவையினுடைய பன்னிரெண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய்ன்னு அழைக்கிறார். எப்படி பசியாலே தங்களுடைய கன்றுகளெல்லாம் கதறி அழுமோ அப்படின்னு அந்த எருமைகளெல்லாம் தன்னுடைய கன்றுகளை பற்றி நினைக்கின்றனவாம். அப்படி நினைக்கும் பொழுதே தன்னுடைய பிள்ளைகளெல்லாம் தன்னுடைய கன்றுகளெல்லாம் பசியாலே கதறி துடிக்குமேன்னு அந்த எருமைகளெல்லாம் நினைத்த மாத்திரத்திலேயே அந்த எருமைகளுக்கு அது அவைகளினுடைய மடியிலே பால் சுரக்க ஆரம்பிக்கின்றது, பால் சொரிய ஆரம்பிக்கின்றதாம். அப்படி சொரிகின்ற பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றனவாம். என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பால் சொரிகின்ற பால் வந்து இல்லத்து வாசல்களை எல்லாம் சேராக்குகின்றன. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே நற்செல்வன் தங்காய்ன்னு அழைக்கிறாங்க. இப்படிப்பட்ட எருமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரனான ஆயனின் தங்கையேன்னு அழைக்கிறாங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு வளமான எருமைகள், வளமான கால்நடைகள் இருக்குது ஆயர் குலத்திலே. கொட்டுகின்ற பனி எங்கள் தலையிலே விழ உன் வீட்டு தலைவாசலிலே நாங்களெல்லாம் காத்து நிற்கின்றோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுகின்றோம். நீயோ இன்னும் பேசாமல் இருக்கின்றாயே. எல்லா வீடுகள்லையும் எல்லாருமே எழுந்தாச்சு. அப்படி எழுந்த பிறகும் உனக்கு மட்டும் என்ன பேருறக்கம் அப்படின்னு கேட்குறாங்க அந்த தோழியை. எருமைகளெல்லாம் பால் சொரிந்து அந்த இல்லத்து வாசலை சேராக்கி விட்டது. அவர்களுடைய அந்த வீட்டுக்குள்ளே நுழைய முடியல. அந்த வீட்டு வாசலில் உள்ள ஒரு கட்டையை பிடித்து கொண்டு நிற்கிறார்களாம். பனித்தலை வீழன் வீழனின் வாசல் கடை பற்றி அப்படி ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகின்றார்கள்னு தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இத்தனையும் தாண்டி அவர்கள் இறைவனை வழிபாடு செய்ய முயல்கிறார்கள். எப்படியாவது தன்னுடைய தோழியையும் அவர்கள் கூப்பிட்டு செல்ல வேண்டும். அதனால தான் இவ்வளவு சிரமப்பட்டு எழுப்புறாங்க. எல்லாரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு சிரமப்பட்டுனாலும் சரி, ஒவ்வொரு பாடல்லையுமே தன்னுடைய தோழியை எவ்வளவு சிரமப்பட்டுனாலும் அவளை எழுப்பிக்கொண்டு அவளையும் சேர்த்து இறை வழிபாடு செய்ய செல்ல வேண்டும், அவர்களுக்கும் அந்த பலன் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் சென்ற பாடலினுடைய தொடர்ச்சியாக கூட்டு வழிபாட்டினுடைய மகத்துவத்தை பற்றி தான் இந்த பாடலிலும் ஆண்டாள் நாச்சியார் தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பன்னிரெண்டாவது பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோரெம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற பன்னிரெண்டாவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, தோழிகளெல்லாம் இப்போ எழுந்து வந்தாச்சு, எல்லாரும் நீராடுவதற்காக போய் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ நீராடும் பொழுது சொல்றாங்க பாருங்க, இப்போ நாம் எடுத்திருக்கின்ற இந்த பிறவியிலேயே துன்பம் அப்படிங்கிறது இனிமேலும் வராமல் இருக்கணும்னு நாம் நினைச்சோன்னா நாம் என்ன பண்ணுவோம்? துன்பத்தை, நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கணும். பாவம் இருக்கிறதுனால தானே நமக்கு துன்பம் வருது. அந்த பாவங்களை எல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம போய் கங்கையில் போய் நீராடிட்டு வரோம். அந்த கங்கையவே தன்னுடைய தலைமேல் சூடிக்கொண்டிருக்கிறவர் எம்பெருமான் சிவபெருமான். சிறந்த திருத்தலமான சிதம்பரத்திலே, முன்னாடியெல்லாம் கோவில் அப்படின்னா சிதம்பரத்தை தான் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிதம்பரத்திலே தன் கையிலே அக்னியுடன் நடனமாடுகின்ற கலைஞன் எம்பெருமான் சிவபெருமான். இந்த வானகத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்து படைத்து அழித்து விளையாடுபவன் எம்பெருமான் சிவபெருமான். அவரை நம்முடைய கரங்களிலே அணிந்திருக்கின்ற வளையல்களெல்லாம் கலகலன்னு ஒலி எழுப்பும்படி, இடுப்பிலுள்ள ஆபரணங்களெல்லாம் ஒலி எழுப்பும்படி, பூக்களெல்லாம் நிறைந்திருக்கின்ற அந்த பொய்கையிலே நீந்தி மகிழ்ந்து சிவாய நம என்கின்ற அவனுடைய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி சிவாய நம சிவாய நம நம சிவாய சிவாய நம நம சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி சொல்லி அவனுடைய பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம் வாருங்கள்னு நீராடப் போகும் பொழுது கூப்பிடுகின்றார்கள். நிற்கும் பொழுதும் சரி, நடக்கும் பொழுதும் சரி, நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும்னு எந்த நிலையில இருந்தாலும் சரி, குளிச்சுட்டு இருந்தாலும் சரி, சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சரி, தூங்கிட்டு இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே அவனுடைய நினைப்பு அப்படிங்கிறது இருக்கணும். சிவாய நம நம சிவாயங்கிற அவனுடைய பஞ்சாட்சர மந்திரம் நம்முடைய மனதிலே ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பாடலில் மாணிக்க வாசக பெருமான் சொல்கின்றார். இறைவன் தான் ஆக்கிறதுக்கும் அழிக்கிறதுக்கும் காக்கிறதுக்கும் வல்லவர் அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே அறிந்த விஷயம்தான். ஆனால் இது எல்லாமே எல்லோருக்குமே நன்றாகவே தெரியும், புரியும். ஆனாலும் இந்த எடுத்த பிறவியில் தான் என்ற அகங்காரம் இல்லாமல் இருக்கிறாங்களா? இந்த உலகம் என்கின்ற நாடக மேடையிலே நாம் நடிக்க வந்திருக்கிறோம், நடிக்க வந்ததுனால இந்த உலகத்தில் நம்ம ஒன்றித்தான் வாழ வேண்டும் அப்படிங்கிற சாதாரணமான இந்த சாக்கு போக்கையெல்லாம் விட்டுறணும். வாழணும் தான், இல்லைன்னு சொல்லலை. அதற்காக எம்பெருமான் சிவபெருமான் தான் அனைத்திற்கும் ஆதாரமானவர், அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுங்கிறத புரிஞ்சுக்காம தான் என்கின்ற அகங்காரத்தோடு வாழக்கூடாது, இறைவனை அடைய வழி தேட வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் உணர்த்துகின்றது. வயசானதுக்கு அப்புறம் இறை இறைவனை வழிபாடு பண்ணிக்கலாம், இப்போவே எதுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு சாக்கு போக்கு தானே தவிர அது உண்மையான காரணம் அல்ல அப்படிங்கிறதையும் தான் இந்த பாடல் மூலமாக மாணி மாணிக்க வாசக பெருமான் உணர்த்துகின்றார். பிறவி எடுத்தாச்சு, இந்த பிறவியை நம்ம நீந்தி கடக்கணும், இனிமே பிறவி வராமல் அவனுடைய பொற்பாதங்களையே சரணடையணும் அப்படின்னா பஞ்சாட்சர மந்திரம்தான் அதற்கு வழி, நாம சங்கீர்த்தனம்தான் அதற்கு வழி. ஆண்டாள் நாச்சியாரும் சரி, மாணிக்க வாசக பெருமானும் சரி, நிற்கும் போதும் இருக்கும்போதும் நடக்கும்போதும் கிடக்கும் போதும் எப்பொழுதாகினும் சரி சிவாய நமங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லணும்னு மாணிக்க வாசக பெருமான் சொல்லுவார். ஆண்டாள் நாச்சியாரை கேட்டால் ஓம் நமோ நாராயணாங்கிற அந்த அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லணும்னு அவர் சொல்லுவார். இதுதான் ஒரே வழி இந்த உலகத்தை, இந்த உலக வாழ்க்கையை நாம் நீந்தி கடப்பதற்கு, பிறவி வாழ்க்கையை நீந்தி கடப்பதற்கு, இனிமேல் பிறவி இல்லாமல் இருப்பதற்கு. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.